நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது அந்த புயலானது கல்பாக்கத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக, குறிப்பாக நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை நான் பதிவு செய்யும் பொழுதே அது கிட்டத்தட்ட சென்னைக்கு ஈக்குவலண்டான அச்சரேகையில் நிலை கொண்டிருந்தது. தற்பொழுது கல்பாக்கத்திற்கு ஈக்குவலண்டான அச்சரேகையில் கிழக்கில் நிலை கொண்டிருக்கிறது. இது எதனை காட்டுதுன்னா, சுழற்சியில் தெற்கு நோக்கிய நகர்வு கொஞ்சம் அதிகமாக இருப்பது தான் இது உறுதிப்படுத்துது. தெற்கு நோக்கிய நகர்வு அதிகமாக இருக்குன்னு நான் சொன்ன உடனேயே அது தெற்கு திசையிலே வேகமாக நகரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்காதீங்க. அந்த திசையை நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா மேற்கு தென்மேற்கு திசைன்னு சொல்லலாம். ரொம்ப பொறுமையாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது, அதையும் நம்மளால் வந்து மறுக்க முடியாது. அதனால தான் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது, தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டும் இருக்கிறது. சுழற்சியானது கரையை கடந்து நகர்ந்து செல்லும் வரையில் இந்த மழையானது தொடரும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அல்லது இப்பொழுது மழை பதிவாகி கொண்டிருந்தது என்றால் அது வந்து தொடரும், அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் தான் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா சுழற்சியில் தெற்கு நோக்கிய நகர்வை நம்மளால் வந்து அது கரையை கடக்கிறதுக்கு முன்பாகவே பார்க்க முடிகிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது இதை மாதிரியே தான் நகரும்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எப்போ கரையை கடக்க போகுதுன்னு ஒரு கேள்வியை முன் வச்சிங்கனாக்கா நாளைக்கு தான் அது கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது ஒரு நாள் டிலே ஆகுது, வேறு எதுவும் கிடையாது. நாளைக்கு மாலை அல்லது இரவு நேரத்தில் தான் அது கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தற்சமயம் அனைத்து வானிலை மாதிரிகளும் அதனுடைய கணிப்புகளை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. ஸோ இதனால் நம்ம பேஸ் இது பார்க்கும்பொழுது உங்களுக்கு மழையானது இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக பதிவாக போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கும் இந்த மழையானது தொடரும். இதை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட புதுச்சேரியிலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த சுழற்சியின் நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு. ஸோ தெற்கு நோக்கிய நகர்வு இருக்கிறதுனால நிச்சயமாக கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அது புதுச்சேரி மற்றும் கல்பாக்கத்திற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் நிலை கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நான் சொல்கிறது வந்து அந்த மையப்பகுதியினுடைய அந்த பொசிஷன் தான். ஸோ மையப்பகுதியே அங்கே நிலை கொண்டு இருக்குதுங்கும் பொழுது அதனுடைய வெளிப்புற பகுதி இப்பொழுது நிலத்தில் தான் விழுந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்பொழுது மழையாக பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நிகழ்நேர தகவல்களை நான் பகிர்றேன். பகிர்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பரவலான மழை மேகங்களை நம்மளால் வட தமிழகத்தில் பார்க்க முடியுது. நிறைய இடங்களில் மழை மேகங்கள் வந்து பறந்து விரிந்து காணப்படுகிறது. இனி வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு விழுப்புரம், கடலூர் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து. அதன் பிறகு நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் தான் அது கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கும் அந்த மழையானது தொடரத்தான் போகிறது. அதன் பிறகு இப்போ இந்த இரவு நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி பகுதிகளெல்லாம் கூட மழையின் தீவிரத்தன்மை ஓரளவிற்கு அதிகரிப்பதை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கடலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இவை போக வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில், அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. தெற்கு ஆந்திர பகுதிகளில் மிக பரவலாக மழை மையங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. திருப்பதி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களில். இந்த காணொலியை நான் ரொம்ப லென்த்தாலாம் பதிவு பண்ண போகிறது கிடையாது. எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே பவர் கட் ஆகிட்டு, ஸோ மொபைல் டேட்டாவில் தான் இந்த காணொலியை நான் வந்து பதிவேற்றம் செய்ய போகிறேன். அதனால் இங்கே நம்ம நிறைய விஷயங்களை ஃபீட் பண்ணி இப்போது அப்லோட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, இன்றைக்கி நாளைக்கெல்லாம் காற்றின் வேகம் எவ்வளோ இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா மணிக்கு அதிகபட்சமாக எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் கூட மாலை மற்றும் இரவு நேரங்களில் காற்றானது வீசும். கடலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் கிட்டத்தட்ட அந்த அளவிற்கான காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளிலும் அதே அளவிலான காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கரையை கடக்கக்கூடிய நேரத்தில் எந்த இடத்திற்கு நெருக்கத்தில் கரையை கடக்குதோ, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் அது கரையை கடக்க முற்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரிகள் அதனுடைய கணிப்பை வந்து மாற்றிக்கொள்ள தொடங்கி இருக்கிறது. மாதிரி தான் மாற்றுது. ஆனால் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்பாகவே இதை எதிர்பார்த்துருந்தோம். புதுச்சேரிக்கு ஒரு ஸ்லைட் எஜ்ஜி இருக்குது எஜ்ஜி இருக்குன்னு தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ மாதிரிகளும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கணிப்பை ஒவ்வொரு முறையும் மாற்றிக்கொண்டு இப்போ புதுச்சேரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளை தான் காட்ட தொடங்கி இருக்கிறது. அவ்வாறு அது புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் ஒன்றாம் தேதி வாக்கில் நிலை கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் புதுச்சேரியில் கனத்த மழையும் பதிவாகும், காற்றின் வேகமும் அதிகரித்து தான் இருக்கும். மணிக்கு அதிகபட்சமாக எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்றானது வீசலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். பட் இந்த காற்றின் வேகத்திற்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே நம்ம சொல்ல வர்றது. இது வந்து சமாளிக்கக்கூடிய வகையிலான காற்றின் வேகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதற்கு தயாராகி கொள்ளணும். அதுக்காக தான் இந்த அப்டேஷன். அதே போல் கடலூர் மாவட்டத்திலும் அந்த அளவிற்கான காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கடலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் அதே போன்ற காற்றானது வீசலாம். அதன் பிறகு நிலப்பகுதிகளில் அது கரையை கடந்த பிறகு உட்பகுதிகளில் நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரிய வருது. அவ்வாறாக அது நிலப்பகுதிகளுக்குள்ளே நகர்ந்து போக முற்பட்டதென்றால் நெய்வேலி மாதிரியான பகுதிகளில், அதாவது கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். பண்ருட்டியில் கூட மழையானது நிச்சயமாக பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒன்றாம் தேதி அன்றெல்லாம் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். அதே போல் மேற்கோள் மாவட்டங்களிலும் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழை பதிவாகலாம். அதற்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இல்லை ரெண்டு நாளுக்கு பிறகு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியானது கல்பாக்கத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளில் பரவலாக பல்வேறு இடங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபது மில்லிமீட்டர் முதல் எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையை அது வந்து பதிவு செய்திருக்கிறது. இப்பொழுது காலை முதல் இப்பொழுது வரையில் அந்த சுழற்சியின் தாக்கத்தினால இந்த அளவிற்கான மழையை நம்மளால் பரவலாக பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து சில இடங்களில் இன்னமும் கூட அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கும். இவைகள் மட்டுமல்லாது புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழைக்கு நெருக்கத்தில் வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ இப்படி தான் மழையானது பதிவாகி இருக்கிறது. பதிவாகி கொண்டும் வருகிறது, அது தொடரவும் போகிறது, தற்சமயம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். சுழற்சி இருக்கிற வரைக்கும் கடலோர பகுதிகளில் மழையானது கிடைத்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், ஏன் வேலூர் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் பரவலான மழை பொழிவை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. சில இடங்கள்ல இல்லை, பரவலாக தான் மழை மேகங்கள் இருக்குது. பட் அங்கே சாரல் தூறல் போடுதா இல்லை ஓரளவுக்கு இன்டென்ஸான மழை பதிவாகுதாங்கிறது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தெரியப்படுத்தினா தான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் திண்டிவனம், வந்தவாசி சுற்று வட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மதுராந்தகம், திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், மரக்காணம் சுற்று வட்டார பகுதிகள், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், தாம்பரம் சுற்று வட்டார பகுதிகள், குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள் சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் சென்னை திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலையின் அநேக பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதேபோல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும், குறிப்பாக சொல்லணும்னாக்கா ஏன் பெரும்பாலான இடங்கள்னு சொல்லிடலாம், அநேக இடங்கள்னு கூட சொல்லிடலாம். ஸோ அவ்வளோ பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்குது. இப்போ நமக்கு வட உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில், அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பரவலான மழை மேகத்தை பார்க்க முடியுது. இவை போக திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் ஓரளவுக்கு வலுவான மழை மேகங்களையும் பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது ஆம்பூரில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு மாதிரியாக மழை வந்து தொடர்ந்து பதிவாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஆம்பூர் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வேலூர் சுற்று வட்டார பகுதிகளில், கிருஷ்ணகிரி பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்திலே சாரல் தூறல் வந்து தொடர்ச்சியாக போட தொடங்கலாம். ஓரளவிற்கு ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அரூர் சுற்று வட்டார பகுதிகளில், திருப்பத்தூரில் ஏன்னா பல்வேறு இடங்களில் சின்ன சேலம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. ஸோ ஆக மொத்தத்தில் சுழற்சி வந்து நல்லா தான் பெனிஃபிட் கொடுக்குது தமிழகத்திற்கு. அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கும் அது வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் கொடுக்க போகுது. அது உள்ள ஒரு வேளை என்ட்ராகி நகர்ந்து போணுச்சுனாக்கா உட்பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும், ஏன் மேற்கோள் மாவட்டங்களில் கூட அது வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி வாக்கில் நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். குறிப்பாக ரெண்டாம் தேதி வாக்கில் நம்ம மேற்கோள் மாவட்டங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம், சுழற்சி இதே நகர்வை எடுக்கிற பட்சத்தில். சரி, இப்படி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னாக்கா வீடியோட லென்த் அதிகமாகிடும், அதை அப்லோட் பண்ணுறதுக்கே நேரம் ரொம்ப அதிகமாகிடும். மொபைல் டேட்டா வேறு எவ்வளோ நேரம் நீடிக்கும்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து பகிருங்க. நான் வந்து முடிஞ்சால் பதில் வழங்குறேன். பதில் வழங்குறதுக்கு கூட இன்டர்நெட்டு தேவை தானே. இப்போ நைட்லாம் வந்து கரண்ட் வருமானு எனக்கு வந்து தெரியல. இப்போ சுழற்சி இருக்கிற நிலமையை பார்த்தா இவங்க பவர் கட்டை கண்டினியூ பண்ணிவிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பவர் கட்னால இப்போ இன்வெர்டருக்கு பிரச்சனை கிடையாது. நான் வந்து மொபைலை யூஸ் பண்ணி மொபைல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்குலாம் இப்போ இஷ்யூ கிடையாது. இன்டர்நெட் கட் ஆகிட்டு இணைய சேவை இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியும்? காணொலிகளை பதிவு பண்ண முடியுமா சொல்லுங்கள். ஸோ அதான் நான் வந்து பதிவு பண்ண முடியாது.
பட்டு முடிஞ்சதுன்னா எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்துலேயும் நம்ம எக்ஸ் தளத்துலேயும் பதிவு பண்ணுறேன். நீங்கள் அங்கேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் யூடியூப்பில் மட்டும் இருந்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன், ஷார்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நமது ஃபேஸ்புக் பேஜில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம எக்ஸ் தளத்தில் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.